ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான உதிர் உதிராக வரக்கூடிய சேமியா உப்புமாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா உங்களுக்கு உதிர் உதிராகவும் இருக்கும். இப்போ இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற அளவு வந்து 2 பேக்கெட்டுங்க. இது வந்து நம்ம ஒரு 6 பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க. அது ஏற்கனவே வறுத்தது தான். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு முறை லைட்டாக ட்ரை ரோஸ்ட், வெறும் வாணலில் எண்ணெயெல்லாம் போடாமல் வறுத்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துட்டு சிம்மில் வச்சு அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எதுக்குன்னா நல்லா உதிர் உதிராக வரத்துக்கு தான் இந்த டிப்பெல்லாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டாதாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் நான் இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வந்து 2 பேக்கெட்டுங்கிறதுனால நான் இப்படி போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பேக்கெட் எடுத்தீங்கனாலும் இல்லை அளவு குறைச்சிங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெயோட அளவை குறைச்சிருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் கடுகு வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தான் கடலைப்பருப்பு, அதுவும் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் போடுங்க. இப்போ உடச்ச உளுந்து அதுவும் நான் வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து நம்ம பெரியவங்களும் சாப்பிட போகிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் இஞ்சி துண்டு, இது போல் பச்சை மிளகாய், இதுங்க எல்லாத்தையுமே நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து உங்களுக்கு செரிமானம் கொடுக்கும். அதனால் நீங்கள் அதையுமே ஒரு துண்டு போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து இஞ்சி பீஸ் போடலைங்க. இப்போ இந்த எண்ணெயில் வந்து உங்களுக்கு அந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு ஃபுல்லாக வந்து வதக்கக்கூடாதுங்க. ஒரு அரையிலேருந்து முக்கால் பாகம் வெந்துச்சுனாலே போதும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு இருந்த உடனேயே நீங்கள் வந்து இதுக்கு ஒரு தண்ணி வந்து நம்ம எவ்வளோ ஊற்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு அளவு. நான் சொல்கிறது 2 பேக்கெட்டுக்கு ஒரு 400 ml ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்குது. டீ கிளாஸில் நீங்கள் நம்ம வீட்லேயே வச்சுருப்போம்ல, எல்லார் வீட்லேயும் டீ கிளாஸ், அதில் நீங்கள் ஒரு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. உப்பு வந்து நான் இப்போ அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். டீஸ்பூனில் நான் கையினால் போடுறேன், நீங்கள் வந்து ஹாஃப் டீஸ்பூன் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி வந்து நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்கிற அளவுக்கு ஆகணுங்க. அது ஒரு 2 நிமிஷம்லாம் ஆகிடும். இருக்கிறதுலே நம்ம உப்புமா கிண்டுறதுலே ரொம்ப ஈஸியானது பார்த்திங்கன்னா சேமியா உப்புமா தான். அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த சேமியாவையும் போட்டோம், வறுத்த சேமியாவையும் போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பு வந்து ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கோங்க நம்ம சேமியா போடும்போது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இப்படி ஒரு கிண்டு கிண்டுனதுக்கு அப்புறமுமே சிம்மில் இருந்து கொஞ்சம் ஹையில் ஏற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட் எல்லாமே நீங்கள் மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா உதிர் உதிரான சேமியா உப்புமா டேஸ்டியாக கிடச்சிருங்க. இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து சர்க்கரை, தேங்காய் சட்னி, மிளகாய் பொடி எதுவாக இருந்தாலும் இட்லி மிளகாய் பொடி சொல்கிறேங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈஸியான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா போட்டுருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.